அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வீ.யோகாஸ்ரீ. நான் மூன்றாம் வகுப்பு, சின்ன ஏரக்கலி நகராட்சி தொடக்கப்பள்ளி, மயிலாடுதுறையில் படிக்கின்றேன். என் தாய்மொழி தமிழுக்கும் என் தமிழ் மண்ணுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் தாய் பெற்றெடுத்த தவ புதல்வர், அனல் பறக்கும் கவிதைகளால் விடுதலைக்கு வித்திட்டவர். அச்சமில்லை அச்சமில்லை என அச்சமின்றி வாழ்ந்த அக்னி பறவை இவர். கவிஞனாய், வீரனாய், பத்திரிகையாளரா பத்திரிகையாளராய் பன்முக தோற்றாளரான மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரை பற்றி பேச போகிறேன். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் சின்னசாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் மகனாய் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினொன்றாம் தேதி பிறந்தேன். எனக்கு பெற்றோர் வைத்த பெயர் சுப்பிரமணி. என்றாலும் என்னை சுப ஐயா என்று அழைப்பார்கள். எனக்கு ஐந்து வயதாக இருக்கும்போதே தன் தாயார் இறந்து விட்டார். பதினொன்று வயதாக இருக்கும்போது வயதாக இருக்கும்போது கவி கற்கும் பாடலை பார்த்த எட்டயபுரத்தின் மன்னர் எனக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். நான் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, அச்சமில்லை, எந்தையும் தாயும், ஜெயபாரதம் போன்ற பாடல்களை எழுதினேன். என்னை அன்றிலிருந்து சுப்பிரமணிய பாரதி என்று செல்லமாக அழைத்தனர். பதினான்கு வயதாக இருக்கும்போது ஏழு வயதான சிறுமி செல்லம்மாளை திருமணம் செய்து கொண்டேன். என் தந்தையாரிடம் தமிழ், ஆங்கிலம், கணிதம் ஆகியவற்றை கற்றுக்கொண்டேன். தன் தந்தையார் இறந்த பிறகு காசிக்கு சென்று அலகாபாத் பல்கலைக்கழகத்தில் சமஸ்கிருதம், ஹிந்தி கற்றுக்கொண்டேன். பல மொழிகளையும் கற்றுக்கொண்டேன். யாமறிந்த மொழிகளில் தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடினேன். தன் மனைவி சமைத்து வைக்கும் சிறு துளி அரிசி மற்றும் கூட்டையும் தான் சாப்பிடாமல் காக்கை குருவிக்கு வாரி வாரி வீசி பசியோடு பட்டினியாக இருந்த காலம் ஏராளம். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடினேன்.
வழக்கமாக செல்லும் திருவல்லிக்கேணி கோவிலுக்கு சென்றேன். தற்போது யாரும் எதிர்பார்க்காத விதமாக அந்த கோவில் யானை தன்னை மிதித்து விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்றாம் தேதி மறைந்தேன். நன்றி. வாகை மழலையர் மன்றத்திற்கு எனக்கு பேச வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.